Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில ஹிந்தி ஃபார்மேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற எல்லா சென்டென்ஸுமே வந்து உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் நிறைய இடங்களில் தேவைப்படும். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மேட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட வெப்சைட்டில் போயிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு ஸ்வீட் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் போல் இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து மன்கர் ரஹாஹே அப்படின்ற ஒரு ஃபார்மேட் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஸோ இது சப்ஜெக்டை பொறுத்து அந்த ரஹா அப்படின்றது வந்து மாறும். ஸோ எனக்கு அப்படின்னா முஜே, ஏதாவது அப்படின்னா குச், ஸ்வீட் அப்படின்னா மீத்தா, கானேக்கா மன்கர் ரஹாஹே அப்படின்னா சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ இங்கே ரூட் வேர்பு வந்து கா அப்படின்றது தான் ரூட் வேர்பு. அது கூட நே சேர்க்குறீங்க. கானே கா மன்கர் ரஹாஹே. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா வந்து கானே கா மன்கர் ரஹீஹே அப்படின்றத சொல்லணும். இதுவே எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹம்கோ குச் மீதா கானே கா மன்கர் ரஹே ஹே அப்படின்றத சொல்லணும். ரஹே சொல்லுவீங்க. ப்ளூரல் ஃபார்ம் அப்படின்னா ரஹே. அவருக்கு அப்படின்னா உஸ்கோ குச் மீதா கானே கா மன்கர் ரஹா ஹே. அவளுக்கு அப்படின்னா அதுக்கும் உஸ்கோ தான். குச் மீதா கானே கா மன்கர் ரஹி ஹே அப்படின்றத சொல்லுவீங்க. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டா போதும், நீங்கள் நிறைய சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணலாம். ஜஸ்ட் அந்த சப்ஜெக்டையும் வேர்பையும் தான் மாற்ற போகிறீங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எனக்கு இப்போ தூங்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே அப் சோனேகா மன்கர் ரஹா ஹே. முஜே அப்படின்னா எனக்கு, அபி அப்படின்னா இப்போது. ஸோ அப் இல்லை அபி ரெண்டுத்தில் எது வேணாலும் சொல்லலாம். சோனேகா அப்படின்னா தூங்குவது போல், மன்கர் ரஹா ஹே அப்படின்னா இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ எனக்கு உங்களை பார்க்கணும் போல் இருக்குது. முஜே தும்ஹேன் தேக்கேக்கா மன்கர் ரஹா ஹே. முஜே அப்படின்னா எனக்கு, தும்ஹேன் அப்படின்னா உங்களை, தேக்கே தேக்கேக்கா மன்கர் ரஹா ஹே ரஹா ஹே அப்படின்னா பார்க்கணும் போல் இருக்குது. ஸோ அவரை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே உஸ்கோ ஸோ இல்லை உசே அப்படின்றத சொல்லலாம். உசே தேகேக்கா மன்கர் ரஹா ஹே. அடுத்தது பாருங்கள், எனக்கு காஃபி குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? முஜே காஃபி பீனேக்கா மன்கர் ரஹா ஹே. ஸோ அவருக்கு காஃபி குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்றத எப்படி சொல்லலாம்? உஸ்கோ. ஸோ அவரை அப்படின்னா உசே சொல்லுவீங்க, அவருக்கு அப்படின்னா உஸ்கோ. ஸோ உஸ்கோ காஃபி பீனேக்கா மன்கர் ரஹா ஹே. எங்களுக்கு ஹம்கோ காஃபி பீனேக்கா மன்கர் ரஹா ஹே.
ஸோ எனக்கு பாட்டி வீட்டுக்கு போகணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே அப்னி தாதி கே கர் ஜானே கா மன் கர் ரஹா ஹே. போகணும் போல் இருக்குது அப்படின்றதுக்கு ஜானே கா மன் கர் ரஹா ஹே. தாதி கே கர் அப்படின்னா வந்து பாட்டியினுடைய வீடு, அந்த உடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வந்து கே. ஸோ தாதி கே கர், அப்னி அப்படின்னா என்னுடைய அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ நம்ம முன்னாடி பார்த்த சென்டென்ஸில் வந்து உங்களுக்கு காஃபி குடிக்கணும் போல் இருக்கா அப்படின்னு கொஷின் கேட்கறதுக்கு எப்படி கேட்கலாம்? உங்களுக்கு அப்படின்னா வந்து ஆப்கோ. ஸோ ஆப்கோ காஃபி பீனே கா மன் கர் ரஹா ஹே கியா அப்படின்றத கேட்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கியா மட்டும்தான் ஆட் ஆட் பண்ணுறீங்க. ஸோ அந்த கியா அப்படின்றது முன்னாடியே ஆட் பண்ணலாம். கியா ஆப்கோ காஃபி பீனே கா மன் கர் ரஹா ஹே அப்படின்றத கேட்கலாம். இல்லை லாஸ்ட்டாகவும் சொல்லலாம், ரெண்டுமே கரெக்டு தான். But most of the time வந்து கியா அப்படின்றது ஃபஸ்ட்டு வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரே ஒரு சப்பாத்தி தான் இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க. அதாவது ஒரே ஒரு சப்பாத்தி தான் மீதி இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க. ஒரே ஒரு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஏ he. So ரொட்டி அப்படின்றது சப்பாத்தியை குறிக்குது. பச்சி ஹே அப்படின்னா வந்து மீதி மீதம் இருக்குது அப்படின்றது அர்த்தம். தும் காலோ அப்படின்னா நீங்கள் சாப்பிடுங்க. இல்லை ஆப் காவோ. ஸோ காலோ சொல்லலாம், காவோ சொல்லலாம். ரெஸ்பெக்டோட சொல்லும்பொழுது காயியே அப்படின்றத சொல்லலாம். ஆப் காயியே ஃபார்முலா சொல்லணும் அப்படின்னா ஆப் காயியே அப்படின்றத சொல்லலாம். ஏகி ரொட்டி பச்சி ஹே தும் காயியே தும் காலோ. அடுத்தது பாருங்கள், என் ஃபோனை மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் பார்த்தீங்களா? மேரா ஃபோன், என்னுடைய ஃபோன் அப்படின்னா மேரா ஃபோன். சூட் கயா அப்படின்னா தொலைஞ்சிடுச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்றத பாஸ்ட் டென்ஸில் நம்ம எப்படி சொல்லுவோம்? தும்னே தேகா. ஸோ தேகா அப்படின்னா பார்த்தீங்க, தும் அப்படின்னா நீங்கள், இல்லை ஆப்னே தேகா அப்படின்றதும் சொல்லலாம். இங்கே உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் கூட ஏன் நே வருது, அதாவது தும் ஆப் மட்டும் சொல்லலாம்ல, ஏன் நே வருது அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆகலாம். நீங்கள் நம்மளோட பாஸ்ட் டென்ஸ் வீடியோ செக் பண்ணிங்க அப்படின்னா இது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ பார்க்காதவங்களுக்கு ஒன்ஸ் ரிப்பீட் பண்ணுறேன். நீங்கள் அந்த வேர்பை வச்சு ரெண்டு வார்த்தையை வச்சு கொஷின் பண்ணணும். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்றது தான் வேர்பு. எதை பார்த்தீங்க, யாரை பார்த்தீங்க, எதை யாரை. ஸோ எதை பார்த்தீங்க அப்படின்னு நம்ம ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு கொஷின் வந்து ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்கு நம்ம பதிலும் சொல்ல முடியும். யாரை பார்த்தீங்க அப்படின்னும் கேட்க முடியும். ஸோ எதை யாரை, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு கொஷினை ஃபார்ம் பண்ணி பதில் சொல்ல முடிஞ்சாலே அந்த இடத்துல பாஸ்ட் டென்ஸாக இருக்கிற பட்சத்தில் சப்ஜெக்ட் கூட நே சேர்க்கணும். ஸோ இங்கே தும்னே ஆப்னே அப்படின்றது வரும். ஸோ தும்னே தேகா, நீங்கள் பார்த்தீங்க. நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு கியா தும்னே தேகா, கியா தும்னே தேகா, மேரா ஃபோன் சூட் கயா கியா தும்னே தேகா. ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து சப்ஜெக்ட் கூட நே வருது, அதாவது சப்ஜெக்ட் வந்து மாறுது, நே ஆட் ஆகுது. அப்படின்ற பட்சத்தில் சப்ஜெக்டில் சேஞ்சஸ் வந்தது அப்படின்னா வேர்பு சப்ஜெக்டை பொறுத்து மாறாது, அதாவது ஜெண்டரை பொறுத்து மாறாது, எந்த ஜெண்டராக இருந்தாலும் அப்படியே தான் வரும். ஸோ தேகா அப்படின்றது வந்து மாறவே மாறாது, பெண்ணை பொறுத்து ஆணை பொறுத்து இல்லை ப்ளூரல் ஃபார்மை பொறுத்து மாறாது. ஸோ கியா தும்னே தேகா. நான் சும்மா ஜாலியாக சொன்னேன், டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு மேத்தோ பஸ் மசாக்கர் ரஹாத்தா, டென்ஷன் ஆகாதீங்க, தனாவ் மத்லோ. ஸோ மே அப்படின்னா நான், பஸ் அப்படின்னா சும்மா, மசாக்கர் ரஹாத்தா அப்படின்னா வந்து கிண்டல் பண்ணுறது, கலாய்க்கிற மாதிரியான அர்த்தத்தில் ஜாலியாக கலாய்க்கிறது. ஸோ மசாக்கர் ரஹாத்தா அப்படின்னா சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்றது அர்த்தம். பண்ணிக்கொண்டு இருந்தேன் ரஹாத்தா. தனாவ் மத்லோ அப்படின்னா வந்து டென்ஷன் ஆகாதீங்க. தனாவ் அப்படின்றது டென்ஷன், ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து குறிக்குது. மத்லோ அப்படின்னா எடுக்காதீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ டென்ஷன் எடுக்காதீங்க, ஸ்ட்ரெஸ் எடுக்காதீங்க. மேத்தோ பஸ் மசாக்கர் ரஹாத்தா தனாவ் மத்லோ. அடுத்தது பாருங்கள், இன்றைக்கி எனக்கு முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்றைக்கி அப்படின்னா ஆஜ், முஜே அப்படின்னா எனக்கு, பகுத் சாரா காம் அப்படின்னா நிறைய வேலைகளை வந்து குறிக்குது. பகுத் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிறைய, பகுத் சாரா காம், காம் அப்படின்னா வந்து வேலை, கதம் கர்னாகே அப்படின்னா முடிக்க வேண்டும், முடிக்கப்பட வேண்டும் அப்படின்றது அர்த்தம். ஸோ இன்றைக்கி எங்களுக்கு நிறைய வேலை முடிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆஜ் ஆப்கோ, எங்களுக்கு அப்படின்னா ஆப்கோ, பகுத் சாரா காம் கதம் கர்னாகே. இங்கே நீங்கள் அந்த சப்ஜெக்டை மட்டும்தான் மாற்றுறீங்க. அடுத்தது பாருங்கள், எதுனாலும் முகத்துக்கு நேராக பேசுங்க, அதாவது எந்த விஷயமானாலும் முகத்துக்கு நேராக பேசுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கிசிபி விஷயப்பர். ஸோ கிசிபி அப்படின்னா எந்த ஒரு அப்படின்றது அர்த்தம். எதுவானாலும். விஷயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து விஷயப்பர். ஆம்னே சாம்னே அப்படின்னா வந்து நேருக்கு நேராக, முகத்துக்கு நேராக அப்படின்றது அர்த்தம். ஆம்னே சாம்னே இது ஒரு ஃப்ரேஸ் மாதிரி பேச்சு வழக்கில் சொல்கிறது. ஸோ நேருக்கு நேராக பேசுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஆம்னே சாம்னே. பாத் கரோ அப்படின்னா வந்து பேசுங்க. ஸோ பாத் கீஜியே அப்படின்றத சொல்லலாம். ரெஸ்பெக்டோட சொல்லும்பொழுது, ஃபார்முலா சொல்லும்பொழுது பாத் கீஜியே அப்படின்றத சொல்லலாம். ஸோ கிசிபி விஷயப்பர் ஆம்னே சாம்னே பாத் கரோ. ஸோ எந்த ஒரு விஷயமானாலும் நேரத்துக்கு நேராக சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு கிசிபி விஷயப்பர் ஆம்னே சாம்னே போலோ அப்படின்றது அர்த்தம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என் முகத்துக்கு நேராக சொல்லுங்கள். மேரே ஆம்னே சாம்னே போலோ அப்படின்றத சொன்னாலும் வந்து என் முகத்துக்கு நேராக சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்த சென்டென்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.